இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அழகருக்கும் 18ஆம் படி கருப்பர் சாமிக்கும் என்ன வந்து ஒரு தொடர்பு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஏன் அழகர் சாமி அவரோட கோயில் விட்டு வரும்போது 18ஆம் படி கருப்பசாமி கிட்ட உத்தரவு கேட்குறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சித்திரை திருவிழா மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் கொடியேற்றத்தோட கோலாகலமாக நடந்து வருது. டெய்லியும் சாமி அம்மன் ஊர்வலத்தில் பார்க்க மாசி வீதிகளில் மக்கள் கூட்டம் கூட்டமாக கூடியிருக்கிறாங்க. வைகை ஆற்றுல இறங்க கள்ளழகரும் அழகர் மலையிலிருந்து இறங்கி வர போகிறாரு. அவர் புறப்பட்டுட்டாரு. கள்ளழகர் அழகர் கோயிலை விட்டு வரும்போது கோயிலுக்கு திரும்பும்போது அங்கே இருக்கிற 18ஆம் படி கருப்பசாமி முன்னாடி நின்று உத்தரவு கேட்பாராம். யார் இந்த கருப்பசாமி, எப்படி இங்கே வந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். திருமாலிருஞ்சோலை, அழகர்மலை, சோலைமலை அப்படின்னும் பல பெயர்களால் அழைக்கப்படக்கூடிய அழகர் கோவிலோட மூலவராய் அருள்பாலிக்கிறார் இந்த பரமசுவாமி. அங்கே உற்சவராக ஸ்ரீதேவியும் பூதேவியும் சமேதராக அருள்பாலிக்கிறார் கள்ளழகர். இந்த அழகரையும் மலையையும் காவல் காத்து வருவதா 18ஆம் படி கருப்பசாமி சொல்கிறாங்க. இவருக்கு உருவம் இல்லை. மூடப்பட்ட கதவு, குடம் குடமாய் ஊற்றி பூசப்பட்ட சந்தனம், கதவை அலங்கரிக்கும் அழகிய நிலைமாலை என கம்பீரமாக காட்சி தருகிறார் கருப்பண்ணசாமி. மிகப்பெரிய அருவாள் உள்ளது. இதில் அநியாயங்கள் செய்பவங்களை தண்டிக்காமல் விடமாட்டார் அப்படிங்கிறதுனால இந்த பகுதி மக்களுக்கு கருப்பண்ணசாமி மீது பயமும் பக்தியும் அதிகமாகவே இருக்குது. 18ஆம் படியான் அப்படின்னு சொல்லி பக்தர்களால் அன்போடு அழைக்கப்படக்கூடிய கருப்பண்ணசாமியை வணங்கினா நினச்சது நிறைவேறும் அப்படிங்கிறது மக்களுடைய நம்பிக்கை. கோவில் நகைகளை காவல் தெய்வம் கருப்பசாமியே பாதுகாத்து வருகிறார் அப்படிங்கிறதும் பல காலமாக தொடர்ந்து வரும் நம்பிக்கையாக இருக்குது. தினசரியும் அழகர்மலை கோவில் பூட்டப்பட்டதும் கதவின் சாவி 18ஆம் படி கருப்பசாமியின் முன்பு வைத்துவிட்டு அதுக்கப்புறம் போவாங்க அப்படின்னும், மறுநாள் காலையில் கருப்பசாமியின் முன்னாடி இருக்க அந்த சாவியை எடுத்து கோவில் கதவை திறக்கும் சம்பிரதாயம் இன்று வரைக்கும் நடைபெற்று வருவதாகவும் சொல்கிறாங்க. சித்ரா பௌர்ணமி நாளில் வைகை ஆற்றில் இறங்குவதற்காக தங்க பல்லக்கில் மதுரைக்கு புறப்படும் போது அழகர் அணிந்துள்ள தங்க நகைகள் ஆபரணங்கள் எண்ணப்பட்டு அந்த பட்டியல் 18ஆம் படி கருப்பண்ணசாமி முன்பு படித்து காட்டப்படும். அதே போல மதுரையிலிருந்து கோவிலுக்கு திரும்பி வந்த பின்னரும் நகைகள் சரிபார்க்கப்பட்டு கருப்பண்ணசாமி முன்பு பட்டியல் வாசிக்கப்பட்டே கள்ளழகர் கோவிலுக்கு நுழைகிறார். கள்ளழகருக்கு காவல் புரியும் கருப்பண்ணசாமியை மக்கள் தங்கள் குல தெய்வமாக கொண்டு வழிபட்டு வருகின்றனர். கருப்பசாமியிடம் முறையிட்டால் நிச்சயம் நியாயம் கிடைக்கும் அப்படிங்கிறது மக்கள் கொண்டுள்ள அசைக்க முடியாத நம்பிக்கையா இன்றளவும் இருக்கு. அந்த நம்பிக்கையில தான் பல வழக்குகள் அவர் முன்னாடி தீர்க்கப்பட்டும் வருது. கருப்பண்ணசாமி எப்படி காவல் தெய்வமா இங்கே வந்தார் அப்படிங்கிறது ஒரு சுவாரஸ்யமான கதை தான். என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, கேரளாவை ஆட்சி செய்து வந்த அரசன் ஒருவன் பாண்டிய நாட்டுக்கு வர்றான். திவ்ய தேசமான திருமாலிருஞ்சோலைக்கு வந்திருந்த போது அங்கே எழுந்தருளி இருக்கும் கள்ளழகருடைய அழகை கண்டு மயங்குறான். அழகரை கடத்தி கொண்டு போய் தன்னுடைய நாட்டில் வச்சுக்கொள்ள திட்டமிட்ட அந்த அரசன் நாடு திரும்பியவுடன் மந்திர தந்திரங்களில் நன்கு தேர்ச்சி பெற்ற 18 மந்திரவாதிகளை தேர்வு செஞ்சு பாண்டிய நாட்டுக்கு அனுப்புகிறான். அழகரை கடத்தி கொண்டு வரும்படி கட்டளையும் இடுறான். 18 பேரும் மன்னனின் கட்டளையை நிறைவேற்ற அழகர் மலை வருவதற்கு ஆயத்தம் மாறாங்க. மலையாள தேசத்தின் காவல் தெய்வமான கருப்பும் வெள்ளை குதிரை மீதேறி 18 பேருக்கு முன்னே சென்றது. காவல் தெய்வத்தின் பின்னே மந்திரவாதிகள் அழகர் மலைக்கு வர்றாங்க. அழகர் மலையை அடைந்த காவல் தெய்வம் கருப்பண்ணசாமி அப்படியே அழகரின் அழகில் மயங்கி மெய்மறந்து நின்றது. 18 மந்திரவாதிகளும் தன்னுடன் வந்த காவல் தெய்வத்தை மறந்து தங்க ஆபரணங்களையும் அழகரையும் தூக்கி செல்லும் எண்ணத்தில் கருவறை நோக்கி செல்றாங்க. இவர்களுடைய கெட்ட நோக்கத்தை கண்ட பக்தர் ஒருவர் ஊர்ல இருக்கிற மக்கள்கிட்ட சொல்ல மக்கள் எல்லாருமே திரண்டு வராங்க. மந்திரவாதிகள் 18 பேரையுமே கொன்று பெரிய கோபுரத்தின் முன்னாடி 18 படிகளாக செஞ்சு படிக்கு ஒருத்தராக வந்துட்டு புதைக்கிறாங்க. மந்திரவாதிகளுக்கு காவலாக வந்து மயங்கி நின்ற கருப்பசாமிக்கு காட்சி தந்த கள்ளழகர் அழகர் மலையையும் தன்னை காவல் காக்குமாறு உத்தரவிடுறாரு. இதனை ஏற்ற கருப்பசாமி அழகர் மலையிலேயே தங்கி இன்று வரை காவல் காத்து வருகிறார் அப்படிங்கிறதா நம்பிக்கை. 18 பேரோட வந்து அவர் 18 படிகளின் மீது நின்று காவல் தெய்வமாய் காட்சி தராரு. ஒரு நாள் கோவில் பட்டர் கனவுல தோன்றிய கருப்பசாமி அழகருக்கு அர்த்தஜாம பூஜையின் போது செய்யப்படக்கூடிய பிரசாதங்களை தனக்கு படைக்குமாறு வேண்டினாராம். அன்னையிலிருந்து அழகருக்கு படைக்கப்படும் அர்த்தஜாம பூஜை பிரசாதங்களை 18ஆம் படி கருப்பசாமிக்கும் படைக்கப்படுது. அழகர் கோவிலில் காவல் தெய்வமா நின்ற கருப்பசாமி நாளடைவில் மதுரை ஆண்ட பாண்டிய மன்னர்களுக்கும் மதுரை சுற்றுவட்டார மக்களுக்கும் காவல் தெய்வமாகவும் குல தெய்வமாகவும் இருந்து வராரு. கருப்பசாமிக்கு நிலைமாலை சாற்றுவதாகவும் அரிவாள் சாற்றுவதாகவும் வேண்டிக்கிட்டாம் நினைத்த காரியம் நிறைவேற்றுவாராம். கருப்பசாமி மனம் குளிர சந்தனம் சாற்றி வழிபடலாம். அடுத்த முறை அழகர் கோயிலுக்கு செல்லும்போது நீங்களும் 18ஆம் படி கருப்பணசாமியை கும்பிட மறந்துடாதீங்க. Thank you.